கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பரம ஆசீர்வாத சத்தியத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேவன் கொடுத்த நமக்கு இந்த பூமியில் கொடுக்கக்கூடிய இந்த நன்மைகள், அதாவது வளங்கள், இதை ஆசீர்வாதம்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஆசீர்வாதம்னா அவருடைய மகிமையான ஆசீர்வாதங்களை தான் நம்ம சொல்ல முடியும். இதை நம்ம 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 என்ன பண்ணிடணும், ஆசீர்வாதம் சொல்லிக்கிறோம். ஆனால் இந்த பூமிக்குரிய ஏதாவது ஒரு வளங்களோ, அதாவது என்ன நமக்கு கொடுக்கிறாரோ, வேலையோ இல்லை பிள்ளைங்களோ இல்லை வீடோ இல்லை ஏதாவது ஒன்று, நண்பர்களோ, என்ன அவர் இந்த பூமியில் நமக்கு பணமோ என்ன கொடுத்தாலும் சரி, அதுவே நமக்கு அவரை தேடுவதற்கு திரும்ப தடங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பிலிருந்து நாம் எப்படி தப்பித்து கொள்ளலாம் அப்படிங்கிறத யோசிக்கணும். ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம் இது. ஏன் அப்படின்னா, ஆரம்பத்துல நம்ம அவர் மேல கொண்டிருந்த அன்பின் மூலமாக, அவருக்குள்ள அனாதி, அவர் நம்ம மேல கொண்டிருந்த அனாதி அன்பின் மூலமாக, நாம் அவர் மேல கொண்டிருந்த அன்பின் மூலமாக அவரோட ஐக்கியமாயிடுறோம். அந்த ஐக்கியத்தின் மூலமாக, அந்த ஐக்கியத்தின் காரணமாக தேவன் என்ன பண்றாருன்னா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிறாரு. இந்த மாம்சத்திற்குரிய இந்த வளங்களையும் நன்மைகளையும் நம்ம இந்த பூமியில கொடுக்கிறாரு. அந்த நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் எப்படி இருக்குதுன்னு அப்படின்னா, வாங்கினதுக்கு அப்புறம் நம்ம அவருக்குள்ள ஃபர்ஸ்ட் இருக்கோம். அதுக்கப்புறம் அவரு நம்ம மேல அவரு அன்பு வச்சு திரும்ப இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும்போது நம்ம என்ன ஆயிரும் அப்படின்னா, அந்த இடத்துல தான் ஸ்லிப் ஆயிரும். இது நம்ம மட்டும் இல்ல, அநேக போதகர்கள் இந்த இடத்துல தான் ஸ்லிப் ஆகுறாங்க. எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் எப்படி கொடுக்குறாராம், நூறத்தனையா கொடுக்குறாராம். அப்படி கொடுக்கும்போது என்ன ஆயிருது அப்படின்னா, அதுவே அவர்களுக்கு கண் உத்திரமாக, அதாவது அவர்கள் கண்கள் பார்வை தெரியாத அளவுக்கு உத்திரமாக மாறுது. அப்ப நம்ம எப்படி கவனமா இருக்கணும் அப்படின்னா, அவர் திரும்ப கொடுக்கும்போது அது நமக்கு விக்கிரகமாக மாறாமல் அதையும் இழப்பதற்கு நம்ம மனதை பக்குவப்படுத்த வேண்டும். அதை எப்படிதான் பக்குவப்படுத்த முடியும் அப்படின்னா, எப்படி அவரோட ஐக்கியம் இருந்து இதெல்லாம் கிடைச்சிச்சோ அந்த ஐக்கியம் கம்மி ஆகாம மீண்டும் அந்த ஐக்கியத்தை எல்லா நேரங்களிலும் என்ன பண்ணணும், அதை நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணணும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போஸ்தலர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவர்கள் நிறைய, அதாவது பெந்தகோஸ்து நாளுக்கு அப்புறம் பரிசுத்தாவியில் நிறைந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய அற்புதங்கள் செய்வாங்க. அற்புதங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண மாட்டாங்க, அந்த அற்புதம் அடையாளம் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க. ஒரு இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, பிரச்சனை வந்துடும், பந்தி விசாரிப்பு, அதாவது விதவைகளை ஒழுங்கா விசாரிக்கப்படவில்லை என்று அப்படி வரும்போது அந்த இடத்துல பேதுரு என்ன சொல்வாருன்னா, நாங்கள் ஜெபம் பண்ணுவதிலும் அவருடைய வார்த்தையை சுவிசேஷமா சொல்றதுலதான் நாங்க முக்கியமா இருக்கிறோமே ஒழிய இந்த வேலையில எங்களால பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இத அந்த இடத்துல மட்டும் அந்த அர்த்தத்தை மட்டும் நம்ம சொல்லிட முடியாது. அவருடைய வேலையை செய்வதில் அவர்கள் என்ன ஆகல, பின்வாங்கல. இதுக்கு ஒரு ஆளை நம்ம நியமிப்போம்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆளை நியமிச்சிடுறாங்க. அவங்க போய் அதுல வாலண்டியரா இருந்து அதுல என்ன ஆகல, அதுல இன்வால்வ் ஆகல. இது மாதிரி இன்னைக்கு நமக்கு அவர் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுக்கும்போது அதை நிர்வாகம் பண்றதுலயே தான் நமக்கு என்ன ஆயிருது, திரும்ப டைம் எல்லாம் திருட போயிருது, திருடப்பட்டுருச்சு. ஃபர்ஸ்ட் நமக்கு கரெக்டா அவரோட ஐக்கியம் இருக்கும்போது எல்லாம் வந்து கரெக்டா போயிட்டு இருந்தது. அந்த ஐக்கியத்தினால வரக்கூடிய நமக்கு இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது அதுவே நமக்கு என்ன ஆயிருதுன்னா திரும்ப தடையாக மாறுது. ஆனா அவர் வந்து உண்மை உள்ளவர். நம்ம அவரை தேடணும்னா அவருக்கு நமக்கு என்ன பண்ணிட்டாரு, அவர் வாக்கு கொடுத்திருக்காரு, இனி என்னை தேடினா மத்ததெல்லாம் உனக்கு தருவேன்னு, அதையும் தந்துட்டாரு. தந்ததுக்கு அப்புறம் அந்த தந்தவைகளே என்ன ஆயிருதுன்னா அவரை தேட விடாம ஆக்குறதுக்கு நம்மள என்ன பண்றது, தடுக்குது. அதை என்ன பண்ணணும், நம்ம எப்படி அதை செயல்படுத்தணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா அந்த தந்தவைகளையும் நாம் இழப்பதற்கு நாம் ரெடியாக இருக்கணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா அவரை விட்டு பின்வாங்க மாட்டோம். அது நமக்கு இடரலா இருக்காது, அது நம் கண்களுக்கு உத்திரமாக இருந்து குருடாக்காது திரும்ப. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டிய நேரமும் இதுவும் ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா ஏற்கனவே ஒரு பரமாசிர்வாத சத்தியத்துல இதை தான் நம்ம பேசணும். அது ஒரு சூழ்நிலை, இதுவும் ஒரு இந்த சூழ்நிலையிலும் விசுவாசிகளும் முக்கியமாக போதகர்களும் இருக்க வேண்டிய, கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இதுதான். கொஞ்சம் நம்ம ஐஸ்வர்யத்திலேயோ, அதாவது இந்த பூமிக்குரிய ஐஸ்வர்யத்திலேயோ ஆசீர்வாதத்திலேயோ ஆசீர்வதிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா உடனே அதை நிர்வாகம் பண்றதுக்கு, அதை பத்தி பாக்குறதுக்கு நம்ம ஓடிடுறோம். அதை விட்டுட்டு அதுக்கு ஒரு ஆளையோ அதுக்கு ஏதாவது இது என்ன பண்ணணும், அதை நியமிச்சுட்டு எப்படி அப்போஸ்தலர்கள் மீண்டும் அவர்கள் அதே வேலை சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கும் அவர் ஜெபம் பண்ணுவதிலும் தரித்திருந்தார்களோ அதே மாதிரி நாம் ஐக்கியத்தை குறையாமல் அவரோடு மீண்டும் மீண்டும் சொல்ல முடியாது, அவரோடு எப்போதும் அதை மெயின்டைன் பண்ணி இருந்தா எல்லாமே சரியா நடக்கும். அதனால இதுவும் பிசாசுடைய எப்படி இதையும் வைத்து கூட பிசாசு வஞ்சிக்கும். அதனால் நாம் தெளிவாக இருந்து எச்சரிக்கையாக இருப்போம். அடுத்த ஒரு பரமாசிர்வாத சத்தியத்தோடு நாம் மீண்டும் ஒன்று பார்ப்போம்.